ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தன்னம்பிக்கை, தனி வழி, தனி முயற்சி, தனி பாதை, தனி வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷ ராசிக்காரர்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரர்களும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடைய போகிறீங்க. சரிங்களா? கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்ட போகுதுங்க. உங்கள் வீட்டில் கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டினா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி வரப்போகுது. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க. எல்லாரும் உங்களை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டுலேருந்து கோடீஸ்வர யோகம் வந்துட்டுது. அதை நீங்கள் பயன்படுத்தினா அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசிக்காரங்கனாவே ஒரு அதிர்ஷ்டமான ராசி. சரிங்களா? மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிங்க. அதை என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னு வச்சிங்களா, உங்களுக்கு சொத்தும் அதிகமாக இருக்கும், பணமும் அதிகமாக சேரும். சரிங்களா? கடந்த காலத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் வளர்ச்சியாகவே தான் வரும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சி பிறகு இன்னும் உங்களுக்கு ரொம்ப வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வெற்றியை நீங்கள் பெற போகிறீங்க. அதாவது ஒருத்தவங்களுடைய திறமையை வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம அமைக்க அமைக்க வச்சிருக்க முடியாது. சரிங்களா? மற்றவங்களாம் அந்த ஊர் மக்கள்லாம் சொல்லுவாங்க, டேய் உன்னால் அது முடியாதா, உன்னால் இது முடியாதா, நீ அதை செய்யாதடா, அதெல்லாம் அப்படி போயிண்டா இப்படி போயிண்டான்னு சொல்லி அந்த நெகட்டிவாக பேசி அந்த எதிர்கணைகளை, சரிங்களா, அந்த எதிர் ஆயுதத்தை வந்து வீசுவாங்க. அது ரொம்ப மோசமானது. சரிங்களா? அதை வந்து என்றைக்குமே வந்து நம்ம அப்படிப்பட்ட மனுஷங்கிட்ட ப நம்ம பேசவோ பழகவோ கூடவே கூடாது. சரிங்களா? ஏன்னா நம்மளையும் பயமுறுத்துறோம், நம்ம வாழ்க்கையே அது வேற மாதிரி மாற்றி விட்றோம். சரிங்களா? நம்ம வ வளர்ந்து வேற லெவலில் போக வேண்டிய வாழ்க்கையை வளராமல் மாற்றிரும். அப்படிப்பட்ட ஒரு எதிர் அந்த அதாவது எதிரிகளை விட மோசமானவங்க யார் தெரியுமா? அந்த எதிர்மறையாக பேசுவாங்கல்ல, ஐயோ அது நடக்காது, இது முடியாது, அது நடக்காது, இது முடியாதுன்னு. அவங்க கிட்ட மட்டும் நீங்கள் பேசவே கூடாது, அவங்க சொல்கிறத நம்பவும் கூடாது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய திறமையை வந்து ரொம்ப நாள் யாராலையும் வந்து அமைக்க அமைக்க வச்சிருக்க முடியாது. சரிங்களா? அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு அது வெடிச்சுக்கிட்டு வெளியில் வரத்தான் செய்யும். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரே ஒரு சினிமா படத்தை நான் ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒருத்தருடைய திறமையை ரொம்ப எல்லாமே கொ குறைச்சி மதிப்பீடு போட்டாங்க. ஆனால் அவர் திறமையை நம்பினார், மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சார். தமிழ்நாடே அவரை திரும்பி பார்த்து. சரிங்களா? ஒரு முக்கியமான ஒரு படம் அது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா திரும்ப ஒரு டைம் பாருங்கள். நான் சொல்கிறதுக்காகவாது பாருங்கள். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, ஒரு வேளை பார்க்கலன்னு வச்சுங்களா, நீங்கள் திரும்ப பாருங்கள். யூடியூப்பில் கூட இருக்கும் அந்த சே அந்த படம்லாம். சரிங்களா?
அந்த படத்து பேர் அழகி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த படம் அது, சரிங்களா? அதாவது அந்த படத்தை படத்தோட டைரக்டர் யாருன்னா தங்கர் பச்சான். படத்தோட ஹீரோ ஹீரோயின் யாருன்னு கேட்டிங்கன்னா பார்த்திபன், தேவயானி. அதுதான் ஹீரோ ஹீரோயின். அந்த படத்தோட டைரக்டர் வந்து தங்கர் பச்சான். அவர் வந்து அதுக்கு முன்னால் வந்து ஒரு கேமராமேனாக தான் இருந்தார். எந்தென்ன படம்னா அஜித்தோட படம் காதல் கோட்டை, வான்மதி, அப்புறம் காதல் நிம்மதி, இன்னும் ஒரு சில படம்லாம் எடுத்திருக்காரு, எனக்கு தெரியாது அதெல்லாம். இதெல்லாம் மிக அவர் முக்கியமான படம். அவர் கேமராமேனாக வந்து எனக்கு தெரியும். அப்போ வந்து அவருக்கு திடீர்னு நம்ம வந்து ஒரு டைரக்ட் வந்து டைரக்ட் பண்ண என்னன்னு ஒரு ஆசை வருது. அவரோட ஃப்ரெண்டை வந்து நீ நீ வந்து இப்போ தயாரிச்சுன்னா நான் வந்து ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு தான் ஒரு ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாரு, சரி நான் வந்து தயாரிக்கிறேன், நான் பணம் போடுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் இந்த அழகின்ற ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அவர் ஊரில் வந்து எடுக்கிறாரு. அவர் படித்த ஸ்கூலு, அவரோட கிராமம், அந்த இடத்தெல்லாம் எடுக்கிறார். எடுக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த தயாரிப்பாளருக்கு என்ன டவுட் வந்துடுதுன்னா, இவரெல்லாம் எடுத்தால் ஓட போகுது, இவர் என்ன பெரிய ஃபேமஸான ஆள் அவர், இவரெல்லாம் எடுத்தால் ஓட போகுதுன்னு அவருக்கு இல்லை நான் அந்த படத்தை எடுக்க நான் விரும்பலை. ஒரு பாதி படம் எடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து தயாராக இல்லை, நான் அவர் வந்து இல்லை என்னால் முடியாதுன்றாரு. இவர் என்ன சொல்கிறாரு, இது நல்ல கதை, இது கண்டிப்பாக அந்த படம் ஓடும், இது வந்து ஒரு புது எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்த ஒரு கதை, இது இது கண்டிப்பாக இதாகும்னு அவர் சொல்லி பார்த்தோம். இல்லை இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அவர் கிளம்பி போயிடுறாரு அவர் ஊருக்கு. அப்புறம் இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் அவருடைய கிராமத்தில் தான் இருக்காங்க. சரி இதை நம்ம வந்து பாதி படம் எடுத்தாச்சு, இன்னும் மீதி படத்தை நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நம்ம எதாவது கடன் வாங்கியாவது நம்ம எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்துறாரு. ஏன்னா அவர் கதை மேலே நல்ல கதை, அதுதான் அந்த திறமை, சரிங்களா? இது ஒரு நல்ல கதை, கண்டிப்பாக ஜெயிக்கும், இதை வந்து நம்ம பின்வாங்கிடக்கூடாது, நம்ம வந்து எப்பாடுபட்டாவது இந்த படத்தை எடுத்தோன்னா கண்டிப்பாக அது ஜெயிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குது. ஏன்னா ஏனோதானோன்னு ஒரு படம் எடுக்கிறது வேற, நல்ல கதை உள்ள படம் எடுக்கிறது வேற, சரிங்களா? இது வந்து ஏனோதானோ படம் கிடையாது, நல்ல கதை உள்ள படம், எல்லார் லைஃப்லேயும் நடந்த ஒரு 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 சம்பவம் அது, சரிங்களா? எல்லா லைஃப்லேயும் இந்த அந்த அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எல்லா லைஃப்லேயும் இருக்கும், சரிங்களா? அதனால் அந்த படம் மக்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. சரி அதுக்கு நம்மளே இப்போ இது பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. அவருடைய பணத்தை போட்டு எடுக்கிறாரு. அந்த ஊர் மக்கள்லாம் கிராமம் தானே, அப்போ வந்து ஷூட்டிங்க்கு எல்லாருமே வராங்க. வந்து எல்லாம் வெளியூர் அங்கங்கன்னு ஏகப்பட்ட பேர் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவருக்கு வந்து ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அவருக்கு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீங்கள் கொஞ்சம் தள்ளி போங்க, நான் வந்து நம்ம ஊரை வந்து இந்த உலகம் முழுக்க நான் வந்து தெரிய வைக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கும், நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி அந்த அந்த ஊர் மக்களும் சொல்கிறாரு. அப்புறம் எல்லாருமே விலகி போய் அந்த கூட்டத்தை தவிர்க்கிறாங்க, ரொம்ப தூரத்தில் போய் நின்று பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து முடிக்கிறார் அந்த படத்தை. எடுத்து முடித்து உடனே தீபாவளி வருது, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே தீபாவளி வருது. தீபாவளி அப்போ ரிலீஸ் பண்ணணுன்ட்டு பார்க்குறாரு. ரிலீஸ் பண்ணணுன்னு பார்த்தா யாருமே வாங்கலை. தீபாவளி அப்போ அஜித், விஜய், சூர்யா அவங்க மாரி படம்லாம் வருது, ஆனால் யாருமே அதை வாங்கலை. என்னாச்சுன்னா அவரால் வந்து ரிலீஸ் பண்ண முடியல, யாருமே வாங்கலை. தீபாவளிக்கு இப்போ டாப் ஹீரோ படம் தான் வருது, ஒரு படம்லாம் என்னன்ட்டு யாருமே வாங்கலை. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு, அப்படியே தீபாவளி ரிலீஸ் பண்ண முடியல, அப்படியே வச்சிருக்காரு. சரி பொங்கலுக்காக ரிலீஸ் பண்ணணுன்ட்டு வச்சிருக்காரு. பொங்கல் ரிலீஸ் பண்ணணுன்னு பார்த்தா அப்பயும் ஒரு பெரிய பெரிய ஹீரோ படம் வருது, அஜித் படம் வருது, சூர்யா படம் வருது, மாதவன் படம் வருது. அப்போல்லாம் மாதவன் பெரிய ஹீரோ, அப்போ அவர் படம்லாம் வருது. இவர் படத்தை எடுத்துக்கவே இல்லை, அப்பயும் வந்து ரிலீஸ் பண்ண முடியல. அப்புறம் என்ன பண்ணுறாரு, சரி இதை அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம்னு சொல்லிட்டு பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த உதயம் காம்ப்ளெக்ஸு, ரோஹிணி, இந்த மாதிரி, அதாவது ஒரே இடத்துல வந்து நாலஞ்சு தேட்டர் இருக்கும். அந்த உதயனாலும் அதுலேயே வந்து ஒரு நாலு தேட்டர் அஞ்சு தேட்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு தேட்டர் பெருசாக இருக்கும், அதுக்கடுத்தது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அதுக்கடுத்தது இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அப்புறம் அந்த மாதிரி அப்படியே இருக்க இருக்க சின்ன சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸில் ஒரு ஒரு தேட்டர் இந்த சின்னதாக இருக்கும் இல்லையா, கடைசி ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒரு மேக்ஸிமம் நூறு பேர் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி தேட்டரை ஒரு நாலு தேட்டர் வந்து குத்தகைக்கு எடுக்கிறார் அவர், சரிங்களா. ஒரு நாலு ஏரியாவில் நாலு தேட்டரை குத்தகைக்கு எடுக்கிறார், எடுத்து ரிலீஸ் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் வராங்க ஒரு ஒரு ஷோவுக்கும். ஒன்றும் பேசப்படலை. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அந்த இப்போ ஒரு தேட்டர் வந்து இப்போ இப்போ உதயன்றது வந்து அசோக் நகரில் இருக்குது உதயம், அந்த தேட்டரில் அங்கே ஒரு அங்கே அந்த அந்த தேட்டரில் வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த சுற்றுப்பட்ட ஏரியாவெல்லாம் ஆட்டோ எடுத்துக்கிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி இப்போ காய்கறி வண்டிலாம் வருதுல்ல, காய்கறி வண்டி பழ வண்டிலாம் தெரு தெருவாக வருதுல்ல, காய்கறி வாங்கிக்கிங்கன்னு. அந்த மாதிரி அவர் வந்து தேட்டரை இது ஆட்டோ எடுத்துக்கின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி அழகின்னு ஒரு படம் வந்திருக்கு, இதை பாருங்கள், சூப்பர் படம், எல்லார் லைஃப்லேயும் இருக்கும், நடந்த ஒரு கதை, ரொம்ப பிடிக்கும், நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு முறை நாங்கள் சொல்கிறேன்னு போய் பாருங்கள் பாருங்கன்னு ஒரு வாரம் முழுக்க அந்த ஏரியா முழுக்க அனௌன்ஸ் பண் பண்ணிக்கினே இருக்கார். நாலு தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அது நாலும் வெவ்வேறு ஏரியா. எந்த தே எந்த ஏரியாவில் அதை ரிலீஸ் பண்ணிருக்காரோ அந்த ஏரியாவை சுற்றியும் அவர் வந்து சொல்கிறார். ஆட்டோவில் எடுத்துக்கின்னு ஆளை வச்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி அழகி படத்தை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையான படம் அப்படி இப்படின்னு பார்க்கும்போது மக்கள்லாம் என்னது இது இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓகே இப்போ படம் பா சில பேர் போவாங்க இல்லையா படம் பார்க்கறதுக்கு, சரி இதை இவ்வளோ தூரம் சொன்னாங்களே அது என்னன்னா போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு அப்படின்ட்டு போகிறாங்க. படம் ரொம்ப பிடிச்சி போகுது. அவங்க போய் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ரெஃபர் பண்ணுறாங்க, அவங்க போகிறாங்க, அவங்க அவங்க சொந்தக்காரங்கிட்ட ரெஃபர் பண்ணுறாங்க. அப்படியே அந்த அந்த ரிலீஸ் ஆன ஒரு வாரத்தில் யாருமே போகல. அதுக்கு அடுத்து இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அதுக்கடுத்து ஒரே வாரத்தில் பிக்கப் ஆகிட்டுது. பிக்கப் ஆகி அப்படியே இந்த நியூஸ் வந்து வைரலாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தேட்டர் ஓனருக்கும் தெரிய வருது. எல்லாரும் எனக்கு பொட்டி வேணும் எனக்கு பொட்டி வேணும்ன்ட்டு முந்நூறு பொட்டி பிரிண்ட் பண்ணாங்க. முந்நூறு பொட்டி பிரிண்ட் பண்ணி தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணி வேறு லெவலில் ஹிட்டாகி அந்த படம் அந்த பொங்கலில் வந்ததுலேயே நம்பர் ஒன் மிகப்பெரிய வெற்றி படம் எதுனா அழகி தான். நீங்கள் வந்து பார்க்கலன்னா கூட ஒரு டைம் பாருங்கள், அவ்வளோ நல்ல படம் அது. அப்படி ஒரு வெற்றியை கொடுத்து எதுக்கு சொல்கிறேன்னா, திறமையை வந்து யாராலுமே வந்து ரொம்ப நாள் வந்து மறைச்சி வைக்க முடியாது. அவருக்கு வந்து இது நல்ல கதை, நல்ல தரமான படம், கண்டிப்பாக ஓடும். நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுல தப்பே கிடையாது, கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏன்னா அது கதை நல்ல கதை. ஏனோ தானோன்னு நானும் படம் எடுக்க போகிறேன், நானும் வந்து எப்பாடு பட்டாவது நான் ஏதோ நான் படம் எடுக்க போகிறேன்னு சும்மா அவர் வந்து ஒரு நல்ல இல்லாத படத்தெல்லாம் ஒன்றும் அவர் எடுக்கலை, சரிங்களா? நல்ல படத்தை துணிஞ்சு எடுத்தார். அவர் திறமையை நம்பினார். கதை நல்ல கதை, கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நினச்சார். அவர் நினச்சதை விட பன்மடங்கு அந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின் யாருன்னெலாம் கேட்கல, அது யார் டைரக்ட் பண்ணது யார் டைரக்ட் பண்ணது டைரக்டர் தான் கேட்டாங்க எல்லாரும், சரிங்களா? அதுலேருந்து தான் அப்புறம் அவர் அப்படி ஜெயிச்சு வந்தார், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரியான திறமைக்கு சொந்தக்காரங்க தான் அந்த மேஷராசிக்காரங்க. கடைசியில் அந்த பொங்கலில் வந்ததில் அதிகமாக வசூல் பண்ணது அந்த படம் தான். பண்ணி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாளைக்கு மேலே ஓடிச்சு, நூற்றி எழுபத்தஞ்சு நாளாக என்னமோ அது ஓடி அவர் பல கோடி அவர் சம்பாதிச்சு அவர் வந்து ஏகப்பட்ட இடத்துல சொத்துக்களை வாங்கி குவிச்சிட்டார், சரிங்களா? அந்த சொத்துக்களுக்கு இடம் அந்த பேர் எல்லாமே அழகி ஃபார்ம் அழகி ஃபார்ம்னே தான் வச்சுருக்காரு. எதுக்கு சொல்கிறேன்னா திறமை வந்து அப்படிப்பட்ட திறமைக்கு சொந்தக்காரங்க மேஷராசிக்காரங்க. அதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது, சரிங்களா? முதல்ல வந்து முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வெளிநாடு போனாலும் வெளிநாடு போகலாம். அதே மாதிரி உள்நாட்டிலே நீங்கள் பெரிய வியாபாரம் பண்ணாலும் பண்ணலாம். உள்நாட்டில் வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம். பல வேலைகளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக அந்த ராகு கேது குரு குரு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற சனி எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, சரிங்களா? பல வழியில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாகும், எடுத்த காரியம் வெற்றியத்தில் முடியும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் தான் மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்க. உங்கள் திறமையை இதுக்கு மேலே வெளிக்காட்ட வேண்டிய அந்த நேரம் வந்திருக்கு. இந்த புத்தாண்டானது ஒவ்வொரு புது வருஷமும் ஒருத்தவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்துடும், சரிங்களா? எப்படி அந்த படம் வந்து அவரோட திறமையை வெளியில் கொண்டு வந்து ஒரு பெரிய புகழோட உச்சிக்கு போச்சோ, அதே மாதிரி உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்து பெரிய பணக்காரனாக நீங்கள் மாறுவீங்க. பணம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. நீங்கள் நீங்கள் வந்து பணம் வந்து ஈஸியாகவே வரும். ஆனால் அந்த பணத்தை சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணணும். முதலீடு பண்ணி சொத்துக்கள் வாங்குவீங்க, பணத்தை கோடீஸ்வரனாக மாறுவீங்க. எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நல்ல குடும்பத்தில் அமைதி நிலவும். அதேமாதிரி கடன் இருந்ததுன்னா ஃபுல்லாக அடைஞ்சு கோடீஸ்வரனாக மாறிடுவீங்க. வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் முடிஞ்சு போடும். ஆரோக்கியம் வந்து மேம்படும். எந்த நோயும் இருக்காது. சக்கரை நோய் இருந்தால் கூட இப்போ சரியாயிடும். நீங்கள் வேணால் போய் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான காலகட்டம் இது. அடுத்தவங்க வந்து உங்களை யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லாத அப்படின்னு நீங்கள் என்னைக்கு வாழ்க்கையில் சறுக்குனீங்களோ அன்னைக்கு உங்களை வந்து யார் யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாலோ காயப்படுத்தினாங்களோ அவங்களாம் மூக்கு மேலே வாயடைச்சி போகிற மாதிரி, சரிங்களா? உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம் வந்திருக்கு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.